கூட்டணி பாவங்கள் அப்படின்னு சொல்லி கோபி சுதாகரை வச்சு ஒரு தனி நிகழ்ச்சியை நடத்தலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பாடுகள் நடந்து இருக்கு. அதுக்கு மத்தியில் நெட்டிசன்கள் கடுமையாக வந்து பல வீடியோக்களை வெளியிட்டு கடந்த காலங்களில் அதிமுக என்ன பேசுது, இப்போ பாஜக என்ன பேசிக்கிட்டு இருக்கு, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவிற்கு இவர்களுடைய நடனம் புதிதாக இருக்கிறது. எந்த மாதிரி இவர்கள் கேவலப்படுகிறார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசும்போது சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் சாராய வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்குது. அதாவது வெள்ளத்துக்கு நிதி தரலை அப்படின்னு கேட்டதுக்கு பதில் சொன்ன இவர், தமிழ்நாட்டில் சாராய வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிறது, அந்த வெள்ளம் நிறுத்தப்படும், நாங்கள் வந்து போதுமான அளவுக்கு நிதியை ரெண்டாயிரம் கோடி என்னமோ நாங்கள் போதுமான அளவு நிதியை கொடுத்துட்டோம், அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும்போது இங்கே இருக்கக்கூடிய சாராய வெள்ளம் நிறுத்தப்படும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
एनडीए की सरकार बनेगी और शराब का फ्लड सूख जाएगा। दो हज़ार छब्बीस तक राह देखिए।
எந்த அளவிற்கு இவர்கள் நம்மை இழிவுபடுத்துகிறார்கள் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்குது. வெள்ளம் பேரிடர் நடந்திருக்கு, பல்வேறு விதமான வெள்ளங்கள் வந்திருக்குது, புயல் வந்திருக்குது. எதையுமே ஒரு பேரிடராக அறிவிக்கவில்லை, அதற்கு உரிய தொகையை இவர்கள் கொடுக்கவில்லை. ஆனால் என்ன சொல்கிறாங்க, இங்கே வேற ஒரு வெள்ளம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் உங்ககிட்ட இந்த மாதிரியான விளக்கங்களை எல்லாம் கேட்கல, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்கள். இதுதான் முக்கியமான விஷயம். பல்வேறு நிதிகள் கொடுக்கப்படவில்லை, கல்விக்கு நிதி கொடுக்கப்படவில்லை. அதை விட முக்கியமாக இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வெளிவந்திருக்கு, ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நிதி கொடுக்கவில்லை. நாலாயிரத்தி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு கொடுக்க, அதாவது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி கொடுக்கப்படவில்லை. இப்போ இந்த இவ்வளோ பெரிய பணம் இது வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, கேரளாவுக்கு கொடுக்கல, வெஸ்ட் பெங்காலுக்கு கொடுக்கல, இப்படி தாங்கள் ஆளாத மாநிலங்களுக்கு மிக குறைவான நிதியை கொடுக்குறாங்க. அவர்கள் ஆளுகிற மாநிலங்களுக்கும் குறைவான நிதியை தான் கொடுக்குறாங்க. ஏன்னு கேட்கணும். இவர்கள் மொத்தமாக இந்த திட்டத்தையே குறுக்கிக்கிட்டே வர்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபது இருபத்தி ஒன்று கொரோனா டைமிங்கில் இவங்க வந்து ஒதுக்கிய தொகை, இந்த வேலைவாய்ப்பு ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்காக ஒதுக்கிய தொகை ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கோடி. அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக ஒவ்வொரு வருஷமும் குறைச்சிக்கிட்டே வராங்க. தொண்ணூத்தெட்டாயிரம் கோடி, அப்புறம் எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடி, அப்புறம் அறுபதாயிரம் கோடி. போன வருஷம் ஒதுக்கின தொகை என்பது அறுபதாயிரம் கோடி. இந்த முறை எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. நீங்கள் கவனிக்க கவனிச்சீங்க, ஒரு லட்சத்தி பதினோராயிரம் பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்குனதுக்கு பதிலாக எண்பத்தி ஆறாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்கன்னா எவ்வளவு தொகை குறைவு. அப்போ இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? ஏங்க இவ்வளவு தொகைகளை நீங்கள் குறுக்கி குறை குறைக்கிறீங்க? இதெல்லாம் மக்களுக்கு போய் சேருவது. அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், கஷ்டத்துல கிடக்கிறவங்க மூன்று வேளை கஞ்சி குடிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு வேலை இருந்தால் அந்த குடும்பம் ஓரளவிற்கு ஒரு தன்னிறைவை அடைய முடியும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ எல்லாம் ஓரளவுக்கு திருப்தி ஆயிட்டாங்க, நல்லா சாப்பிட்டுட்டாங்க, நல்லா வயிறு நிறைய சாப்பிட்ருக்காங்க. அதாவது பட்டினியில் கிடக்கிறான் ஒருத்தன். அதுவும் கொரோனாவுக்கு பிறகு பல்வேறு தொழில்கள் முடங்கி போயிருக்குது. நீங்கள் எம்எஸ்எம்இ செக்டார் காணாமலே போச்சு. அந்த அளவிற்கு பெரிய நஷ்டத்திலும் கடனிலும் மூழ்கி இருக்காங்க. மிகப்பெரிய நெருக்கடி. ஒன்று தற்கொலை அல்லது ஹார்ட் பிரச்சனை பிரச்சனை ஹார்ட் பேஷண்ட் ஆகிறது, இந்த மாதிரி உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஒரு சிறு குறு குறு முதலாளி இறந்து போகிறாருன்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கும் அதே நெருக்கடி இருக்குன்னு அர்த்தம். பத்து முதலாளிக்கு நெருக்கடி அப்படின்னு சொன்னா அது ஆயிரம் தொழிலாளர்களை பாதிக்கும். அவர்களெல்லாம் மீண்டும் வேலை இல்லாத பட்டாளமாக, ரிசர்வ் பட்டாளமாக மாறுகிறார்கள். இப்படி ஒரு நெருக்கடியில தொழில்துறை இருக்குது. அதற்கு அதுக்கு மேல இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்கள்ல கொத்து கொத்தாக ஆட்களை தூக்குறாங்க. காக்னிசன்ட்ல எல்லாம் கடந்த ஒரு வருடத்தில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களை தூக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இப்படி ஒரே நாளில் அறிவிப்புகளின் மூலமாக வேலையிலிருந்து தூக்குவதை கார்பரேட் நிறுவனங்கள் செய்கிறது. நொடிஞ்சு போய் தொழில் நொடிஞ்சு போய் கடனில் மூழ்கி எம்எஸ்எம்இ செக்டாரில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் முனைவோர் இருக்கிறாங்க. அதுக்கு கீழே வேலை பார்க்கிறவர்கள் வேலை இழந்து போயிருக்கிறாங்க. கடை கோடியில் இருக்கிறவன் வேலை கிடைக்காது, உதிரி பாட்டாளி, உடல் உழைப்பை வைத்து ஏதோ கொஞ்சமாக கஞ்சி குடிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் அவன் இன்னும் மோசமான நிலையில தான் போயிருக்கிறான். ஆனால் இவன் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, பட்டினி கிடக்கிறான் ஏற்கனவே, அவனுக்கு கொஞ்சோண்டி சாப்பாடு, ஏதோ கால் வைத்து கஞ்சி போட்டுட்டு இருக்கிறான். அந்த தொகையை நிறுத்தி வைப்பதன் மூலமாக அவன் மூணு நேரம் நல்லா பிரியாணி சாப்பிட்றாங்க, வசதியா வாழ்றான் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த பாஜக அரசு சொல்லுது. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். பஞ்சை பராரிகளாக உடல் ஒட்டி வயிறு ஒட்டி வயிறு காய்ந்து போய் கிடக்கிற ஒருத்தனை பார்த்து நீ பிரியாணி சாப்பிட்டு நல்லா வசதியா வாழ்ந்துட்டு இருக்க, அதனாலதான் உனக்கு இந்த திட்டத்துக்கு பணம் ஒதுக்கவில்லைன்னு சொல்லுவதும், அந்த திட்டத்துக்கு ஒதுக்காத பணத்தை, அதாவது குறையுது இல்லையா, அந்த பணத்தை தாங்கள் ஆளாத மாநிலங்கள் மேல் சுமத்துவதும். நீங்க நூறு நாள் வேலை திட்டம், அதோட பேர், நூறு நாட்களுக்கு வேலை கொடுக்கணும். மினிமமா ஒரு குடும்பத்துக்கு நூறு நாளை கொடுக்கணும். அந்த நூறு நாளைக்கு நாற்பத்தி ஏழு நாள் அளவுல தான் கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான் தொகை ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த தொகையும் கூட இவர்களால் கொடுக்க முடியவில்லை. இப்படி ஒரு சிக்கல். இன்னும் கூடுதலாக என்ன நடக்கு அப்படின்னா, நீங்கள் பணம் நேரடியாக அவங்க கைக்கு போணுச்சு அப்படின்னு சொன்னால் காலையில் வேலை பார்த்தா சாயங்காலம் சம்பளம் அப்படின்னா ஒரு நேராக வந்து எதையாவது ஒரு பொருளை வாங்கி சமைச்சு சாப்பிட முடியும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டிஜிட்டல் இந்தியா, சாதாரண படிக்க முடியாத ஏழை எளிய மக்களுக்கு என்ன தெரியும், அவன் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இல்லைன்னா காசு பிடிச்சிருவாங்கங்கிறது கூட சரியாக தெரிய மாட்டேங்குது. இப்படி அந்த அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ணணும். அந்த அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுக்கணும்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு பணத்தை பரிவர்த்தனை பண்ணணுன்னாலோ எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கணுன்னாலோ ஸ்மார்ட் ஃபோன் வேணும்.
அவனுக்கு ஸ்மார்ட் ஃபோனை பேட்டர்ன் போட்டோ அல்லது லாக்கு போட்டோ எடுக்க முடியாத ஒரு தொழிலாளி. அவனுக்கு வாங்கிட்டான் ஒரு வேளை, வாங்குறதுக்கே முடியாது. நூறு நாளைக்கு உங்கள், அதாவது நீங்கள் கொடுக்குற சொற்ப தொகைக்கு முந்நூறு நா இரநூறு இரநூறு முந்நூறு ரூபாய்க்கு நூறு நாளைக்கு வந்து காத்து கிடக்கிறான். அந்த பணத்தை எடுப்பதற்கு அவன் பின்ன போட்டு இதெல்லாம் எடுக்கணும்னா எப்படி முடியும்? அவன் அதுக்கு ஆற்றல் உள்ளவனாக இருந்தால் படித்த தொழிலுக்கு போயிருப்பானே. அவன் அதுக்கு வழி இல்லாமல் தன் குழந்தையை படிக்க வைக்க வேண்டும் சொல்லி அரசு பள்ளியில் அனுப்பிட்டு இலவசங்களையும் இந்த சின்ன சின்ன தொழில் வாய்ப்புகளையும் நம்பி வாழ்கிறவனை நீ வசதியாக வாழ்றன்னு சொல்லுது இந்த பாஜக அரசு. அதன் மூலமாக நாலாயிரத்தி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு மட்டும், மற்ற மூன்று மாநிலங்கள் நான் சொன்னேன் இல்லையா, வெஸ்ட் பெங்கால், அப்புறம் கர கேரளா, எல்லா மாநிலங்களிலுமே இந்த திட்டம் இது பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னணியில் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டாயிரத்தி ஐந்தில் மன்மோகன் சிங் அவர்களால் கொண்டு வரப்பட்டது. அவர் ஒரு பொருளாதார மேதை. இங்கே மேலே இருக்கிறவர்கள் வசதி வாய்த்தவர்கள் கஷ்டப்பட்டாலும் கூட ஏதாவது ஒன்றை வைத்து சாப்பிட்டு வாழ்ந்து விடுவார்கள். அடித்தட்டில் இருப்பவர்களுக்கு எந்த பணமும் கிடைக்காது, காசு இருக்காது. அவர்கள் சாவதை தவிர, பட்டினி கிடப்பதை தவிர வேறு எந்த வாய்ப்பும் இருக்காது. அதனால அவர்களுக்கு நேரடியாக நீரை பாய்ச்ச வேண்டும், பட்டு போகிற செடிக்கு நேரடியாக ஒரு பாத்தி கட்டி அதற்கு நீர் பாய்ச்ச வேண்டும்ங்கிற நோக்கத்தோடு உருவாக்கப்பட்டதுதான் அந்த திட்டம். அப்போ அந்த கனவு நாயகர், அந்த கொள்கை நாயகரினுடைய திட்டத்தை முடக்குகிற வேலையை இந்த பாஜக ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் கூடுதலாக தமிழ்நாட்டினுடைய கோதுமை அந்த நுகர்வு அளவு இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட இருபத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் அளவுக்கு இருக்குது. ஆனால் இவங்க கொடுக்கறது எட்டாயிரத்தி அறுநூறு மெட்ரிக் டன்னு கோதுமை கொடுக்குறாங்க. இந்த கோதுமை அளவு பற்றாது. நீங்கள் அதனால் அந்த உணவு கழகம் இருக்கு இல்லையா, ஒன்றிய உணவு உற்பத்தி கழகத்தினுடைய அதிலிருந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கூடுதலாக கொடுங்கள். ஒருவேளை உங்களுக்கு அப்படி கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னால் மானிய விலையில் சந்தையிலிருந்து வாங்கி அப்படியே எங்களுக்கு வேறு பைப்லைன் மூலம், அதாவது வேறொரு விதமாக கொடுங்கள்னு சொல்லி இங்கே இருந்து டிமாண்ட் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போது இந்த கோதுமை எங்கே போகுது? இந்த கோதுமையும் அடித்தட்டு மக்களின் வீட்டில் ஏதோ கோதுமை தோசையோ அல்லதா ரொட்டியோ சப்பாத்தியோ இப்படிப்பட்ட உணவுகளுக்கு போய் சேரக்கூடியது. இதையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்போ மீண்டும் மீண்டும் அம்பானி, அதானி இவர்கள் வளர்ந்து கொண்டே போகிறார்கள். அவர்களுடைய வளர்ச்சி விண்ணை தாண்டி சென்றுகின்றது. விண்ணை தொட்டு விட்டதுன்னு சொல்றோம், விண்ணை தாண்டியும் மேலே போயிட்டு இருக்குது. ஆனால் அடித்தட்டு மக்களின் நிலைமை இன்னும் அதள பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குது. இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு பற்றியும் தமிழ்நாட்டின் பெண்கள் நிலை பற்றியும் இல்லாத தரவுகளை, இல்லாத பொய்களை பேசி கொண்டிருக்கிறார் இந்த அமித்ஷா.
மக்களுக்கு மது தேவைப்படுகிறது, மது வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லித்தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல குடிமகன்கள் ஓட்டு போட்டு செல்வி ஜெயலலிதாவை ஜெயிக்க வச்சாங்க. அப்படி அக்கறை உள்ளவர்களாக இருந்தால் இவர்கள் படிப்படியாக குறைப்போம்னு சொன்னாங்க. அப்படி படிப்படியாக குறைக்கப்படவே இல்லை. ஆனால் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கு பிறகு அறுநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் மூடப்பட்டிருக்கிறது. அவங்க அறிவிப்பு கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நாங்கள் குறைப்போம் கடைகள்னு சொல்லவே இல்லை. ஆனால் கடைகளை, புதிய கடைகளை திறக்காமலும் பழைய கடைகளை குறைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த அதிமுக அரசு நாங்கள் படிப்படியாக குறைப்போம்னு சொன்னது அப்படி செய்யவே இல்லை. அப்போ இவர்களுக்கு மக்கள் நலனோ அல்லது குடிகாரர்களின் நலனோ எதுவுமே முக்கியமில்லை. இவர்கள் ஊழலின் மொத்த வடிவம், நாட்டையே கொண்டு போய் அடகு வைப்பதற்கு தயாராக இருப்பவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எக்காரணம் கொண்டு நாங்கள் பாஜகவோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு பேசின அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு, நான் ராயபுரம் தொகுதியில இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் முடிசூடா மன்னனாக இருந்தேன். இந்த பாஜகவோடு சேர்ந்துதான் எங்களுக்கு சிறுபான்மையினருடைய வாக்கு போச்சு, எக்காரணம் கொண்டு நாங்க சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி மோசமா பேசி வச்சிருக்கிறாரு.
இவங்களோட கூட்டணி வச்சு தாங்க எங்கள் ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நாங்கள் நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்தில் வந்து நான்லாம் தோக்குறாள். நான்லாம் நான் மனம் திறந்து சொல்கிறேன், இதுவரையிலும் சொல்ல, நீங்கள் கேள்வி கேட்டு தான் சொல்கிறேன். இருபத்தஞ்சி வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்தில் இருந்தேன் நான். தோல்வி என்பதே அறியாதவனாக இருந்தேன் நான். யாரால் தோத்தேன்? பிஜேபியால் தான் தோத்தேன்.
இவர்களுக்கு சூடு சுரணை கிடையாது. இவர்கள் நேற்று பேசியதை இன்று மாற்றி பேசுவார்கள், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்வார்கள்னு அதிமுக தொண்டன் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டான். இப்படி ஒரு கூட்டணியை நீங்க போய் கேளுங்க. நான் என்ன சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியோ ஜெயக்குமாரோ அல்லது ஓபிஎஸ்ஓ, ஓபிஎஸ் சொல்றாரு எல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கும், போய் டெல்லியில போய் பார்த்துருக்காங்களே அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கேன்னு பேசுறாரு. இவர்களுடைய பேர வலிமையோ அழுத்தம் கொடுக்கிற ஆற்றலையோ எல்லாத்தையும் ஒன்று ஒன்று ஒன்றா பிடுங்கிட்டாங்க. ரெட்டை இலை முதற்கொண்டு இன்னைக்கு பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருக்கு, வேற வழி இல்லை அப்படின்னு மிரட்டித்தான் படிய வைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நீங்க நல்லா கவனிக்கணும், அடிமை எடப்பாடி, அடிமை ஓபிஎஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் இந்த அடிமைகளை கூட மிரட்டாமல் நீங்க எங்களோட சேருங்கன்னு சொல்லி அழைப்பு விடுத்து சேர்க்கிற அளவிற்கு ஆற்றலற்ற திராணியற்ற ஒரு பாசிஸ்ட் தான் இந்த பாஜக. தன் கையில் இருக்கக்கூடிய E D, C B I, income tax department இதுகளை வைத்து, இந்த ஆயுதங்களை எல்லாம் படையணிகளை எல்லாம் வைத்து மிரட்டித்தான் இந்த அடிமைகளையே தங்கள் காலடியில் வைத்திருக்காங்க. அப்போ அடிமைகளுக்கே இவ்வளவு மிரட்டல் தேவைப்பட்டால் உண்மையான சுத்த வீரர்கள் எப்படி களமாடுவார்கள், அது அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் இன்னைக்கு வந்து ஊடகங்கள்ல இருந்து எல்லா திசைகளிலேயும் பொய்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், ஆளுங்கட்சியை மிரட்டுறது மட்டும் இல்லை, எதிர்கட்சியாக அல்லது கூட்டணி கட்சியாக இருந்தாலும் கூட மிரட்டுவது என்பது நம்மளுடைய மக்களை மிரட்டுவது, நம்மை மிரட்டுவது, இதன் மூலமாக நமது உரிமைகளை பறிப்பதற்கு சதித்திட்டம் தீட்டுவது. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பார்களாம். முதல்ல எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையை ஜிஎஸ்டியை கொடுங்க, வெள்ள நிவாரண நிதியை கொடுங்க, கல்விக்கான நிதியை கொடுங்க, குறிப்பா ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை ஒழுங்கா கொடுங்க. இதுதான் நாங்கள் சொல்வது. வேறு ஒன்றும் இந்த பாஜகவிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்கவில்லை.